வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli Tamil சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். எங்கள் சேனலில் வாரந்தோறும் 7 முக்கிய தலைப்புகளை ஆராய இருக்கிறோம். கீழே கொடுக்கப்பட்ட அட்டவணைப்படி ஒவ்வொரு நாள் மாலை 7:07 மணிக்கு ஒளிபரப்பாகும். இன்றைய வினாடி வினா: What is the maximum limit covered under Deposit Insurance Scheme, DICGC, Deposit Insurance and Credit Guarantee Corporation? விடை இந்த எபிசோடை முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்த எபிசோடில் Important guidelines and best practices for managing bank deposits பற்றிய அறிவுரைகளை நாங்கள் வழங்க உள்ளோம். முழுமையான புரிதலுக்காக வீடியோவின் முடிவு வரை எங்களுடன் இருங்கள். கில் பணம் டெபாசிட் செய்யும் போது வரி, வட்டி வருமானம் மற்றும் விதிகளுக்கு தொடர்பான முக்கிய அம்சங்களை கவனிக்க வேண்டும். இதற்கான முழுமையான வழிகாட்டி இங்கே. FIXED DEPOSIT FD மற்றும் RECURRING DEPOSIT RD மூலம் பெற்ற வட்டி வருடத்துக்கு 40,000 ரூபாய். மூத்த குடிமக்கள் 50,000 ரூபாய்க்கு மேல் இருந்தால் வங்கிகள் டிடிஎஸ் பிடித்தம் செய்கின்றன. கில் உங்கள் பான் கார்டு வழங்கியிருந்தால் டிடிஎஸ் விகிதம் 10%, இல்லையெனில் 20%. உங்கள் மொத்த வருமானம் வரி விலக்கு வரம்பிற்கு கீழே இருந்தால் ஃபார்ம் 15G 60 வயதுக்கு குறைந்தவர்கள் அல்லது ஃபார்ம் 15H மூத்த குடிமக்கள் சமர்ப்பிக்கவும். டிடிஎஸ் பிடித்ததை தவிர்க்க வட்டி விகிதத்தை சரிபார்க்கவும். மூத்த குடிமக்களுக்கு 0.50% டு 1% கூடுதல் வட்டி வழங்கப்படும். கூட்டல் முறை வட்டி கம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மாதம், காலாண்டு அல்லது ஆண்டிற்கு ஒருமுறை கூட்டப்படும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கால அளவை தேர்வு செய்யவும். உங்கள் நிதி தேவைகளின் அடிப்படையில் சரியான கால அளவை தேர்வு செய்யவும். குறுகிய கால வைப்புகள் திரவத்தன்மையை வழங்கும், ஆனால் குறைந்த விகிதங்கள் கொண்டது. நீண்ட கால வைப்புகள் அதிக வருமானத்தை வழங்கும், ஆனால் பணத்தை முடக்கி வைக்கும். வைப்பு காப்பீடு வங்கி Deposit Insurance and Credit Guarantee Corporation DICGC மூலம் காப்பீடு செய்யப்பட்டதா என்பதை உறுதி செய்யவும். இது ஒரு வைப்பாளிக்கு ஒரு வங்கியில் 5 லட்சம் ரூபாய் வரை பாதுகாக்கின்றது. வரி சேமிக்கும் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸ். 80C வரி விதியின் கீழ் 1.5 லட்சம் ரூபாய் கழிவுக்காக வரி சேமிப்பு எஃப்டிஸ் பயன்படுத்தவும். இவை 5 வருட காலமுடையது மற்றும் பெரும் வட்டி வரி பெறுதலுக்கு உட்பட்டது. Documents required for bank deposit: PAN, Aadhaar மற்றும் முகவரி ஆதாரம் போன்ற கேஒய்சி ஆவணங்களை வங்கியில் சமர்ப்பிக்கவும். வங்கி வசத்தில் உங்கள் பான் மேம்படுத்தியிருப்பதை உறுதி செய்யுங்கள். முன்கூட்டியே எடுப்பதற்கான அபராதம்: வங்கிகள் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸ் இல் 0.5% முதல் 1% வரை அபராதம் வசூலிக்கின்றன.
முடிவு காலத்தில் தானாக புதுப்பிக்க விரும்புகிறீர்களா அல்லது கையேடாக புதுப்பிக்க விரும்புகிறீர்களா என்பதை முடிவெடுக்கவும். முன்கூட்டியே முடிக்குதல், கணக்கு பராமரிப்பு மற்றும் மறு எஃப்டி ரசீது போன்ற சேவை கோரிக்கைகளுக்கு கட்டணங்கள் உள்ளனவா என விசாரிக்கவும். வைப்புக் கணக்குகளை கண்காணிக்க இணைய வங்கி அல்லது மொபைல் பயன்பாடுகளை பயன்படுத்தவும். இந்த அம்சங்களை கவனத்தில் கொண்டு கில் பணம் வைப்பு செய்ய அறிவார்ந்த முடிவுகளை எடுக்கலாம். இதில் ஏதேனும் மேலும் விளக்கங்கள் தேவையா? டெபாசிட் இன்சூரன்ஸ் மற்றும் கிரெடிட் கேரண்டி கார்ப்பரேஷன் டிகாஜ் என்பது இந்திய ரிசர்வ் வங்கியின் RBI துணை நிறுவனமாகும். இது வங்கியில் பணம் வைத்திருக்கும் பொதுமக்களின் பணத்தை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது. 5 லட்சம் ரூபாய் வரை வைப்பாளியின் பணத்திற்கு காப்பீடு செய்யப்படும். இது அடிப்படை தொகை மற்றும் வட்டி இரண்டையும் இணைத்து கணக்கிடப்படும். ஒரே வங்கியில் உள்ள அனைத்து கணக்குகளும் ஒன்றாக சேர்க்கப்பட்டு இந்த வரம்பு பரிந்துரை செய்யப்படும். காப்பீடு செய்யப்படும் வைப்புகள்: சேமிப்பு கணக்குகள், முடிவு வைப்பு ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸ், மீளும் வைப்பு ரிகரிங் டெபாசிட்ஸ், தொழில்நுட்ப கணக்குகள் கரண்ட் அக்கவுண்ட்ஸ். காப்பீடு பெறும் வங்கிகள்: அனைத்து வணிக வங்கிகளும் பொது மற்றும் தனியார் வங்கிகள். பிராந்திய கிராம வங்கிகள் ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ் RRBs. கூட்டுறவு வங்கிகள் கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ். உள்நாட்டு வங்கிகள் லோக்கல் ஏரியா பேங்க்ஸ். விலக்கப்பட்டவை: வெளிநாட்டு அரசாங்கங்களின் வைப்பு, மத்திய மற்றும் மாநில அரசாங்கத்தின் வைப்பு, வங்கிகளுக்கு இடையிலான வைப்பு, வெளிநாட்டில் உள்ள வைப்பு கணக்குகள். ஒரு வங்கி செயலிழந்துவிட்டது அல்லது திவால் கண்டது என அறிவிக்கப்பட்டால் டிகாஜ் வைப்பாளிகளுக்கு கிளைம் வழங்கும். 5 லட்சம் ரூபாய் வரை மட்டும் கிளைம் வழங்கப்படும். அதற்கும் மேல் தொகைக்கு தனிநபர் நீதிமன்ற வழக்குகள் அல்லது தீர்வுகள் தேவைப்படும். வங்கி செயலிழக்கும் போது ரிசர்வ் வங்கிக்கு அறிவிக்கிறது. டிகாஜ் அதற்குரிய தகவல்களை சேகரித்து 90 நாட்களுக்குள் வைப்பாளிகளுக்கு தொகையை செலுத்தும். 5 லட்சம் ரூபாய் காப்பீட்டின் முக்கியத்துவம்: 98% வைப்பாளர் கணக்குகள் இந்த வரம்பிற்குள் முழுமையாக பாதுகாக்கப்படுகின்றன. சிறு வைப்பாளர்கள் மற்றும் குடும்பங்களின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்கிறது. உங்கள் வைப்புகளை பல வங்கிகளில் பிரித்து வைக்கவும். 5 ரூபாய் லட்சத்திற்கும் மேலான தொகைக்கு கூடுதல் பாதுகாப்பு கிடைக்க. சேர்க்கை கணக்குகள் ஜாயிண்ட் அக்கவுண்ட்ஸ் ஒரே வங்கியில் கூடுதலாக காப்பீடு பெற உதவுகிறது. இந்த தகவல்களில் மேலும் ஏதேனும் விளக்கம் தேவைப்பட்டால் கமெண்டில் கேட்கவும். நேற்றைய வினாடி வினாவின் விடை சாயில் ஹெல்த் கார்டு மண் ஆரோக்கிய அட்டை திட்டம் என்பது இந்தியாவில் விவசாயிகளுக்காக 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டமாகும்.
நன்றி நண்பர்களே. உங்களை அடுத்த வீடியோவில் நாளை மாலை 7 மணிக்கு சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.